ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 6. ஜெயாதான் மனசு கேட்காம ஆயாம்மா கூட சேர்ந்து பிள்ளைகளை பார்த்து கொண்டாள். ஜெய் அவனுக்கு பிடித்த மாதிரி படித்த நாகரிகமான பெண் வேண்டும் என்று பார்த்து கட்டிக்கொண்டான். மோகனா இயல்பிற்கு அவள் இரண்டாவது குழந்தை பெற்று கொண்டதே பெரிய விஷயம். இது ஜெயவேலினுடைய பிடிவாதம். குழந்தையை அடுத்தடுத்து பெற்றுக்கொள்ளணும், வளர்ப்பது ஆயாமாதானே, அப்புறம் என்ன என்று அவளை பேசி பேசி ஒரு வழி பண்ணி குழந்தைக்கு ஒரு வயது ஆனதும் ஐரோப்பா ட்ரிப் ஒன்று நாம் ரெண்டு பேரும் போகலாம் என்று ஆசை காட்டித்தானே இந்த இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொண்டான். குழந்தை பிறந்து 2 மாதம்தான் ஆகிறது. நல்ல வேளை குழந்தை ஆயாமா கிட்டத்தான் அதிகம் இருக்கும். அழுதால் அறையின் வெளியே நின்று கதவை தட்டுவார்கள். மோகனா குழந்தையை வாங்கி பால் கொடுத்துவிட்டு குழந்தையை கொடுத்து விடுவாள். இங்கே வந்த பின் அண்ணன் பிள்ளைகள் தான் அவளின் பொழுதுபோக்கு. அதுவும் பிறந்த அந்த பச்சை குழந்தையை பார்க்கும்போது அவளுக்கு ஆசையாக இருந்தது. முதலில் கூட சற்று தயங்கியவள் காலை நேரம் தோட்டத்தின் செயற்கை புல்தரையில் அமர்ந்து குழந்தையை முழங்காலுக்கு கீழே போட்டுக்கொண்டு லேசா எண்ணெய் தடவி குழந்தைக்கு ஆயில் மசாஜ் செய்யும் போது, அம்மா இப்படி இல்லை, இதோ இப்படி என்று அவள் செய்து காட்ட மகளின் லாவகம் கண்டு, அட ஆமாடி, நீ நல்லா பண்றியே, உனக்கு எப்படி தெரியும் என்றார் அம்மா. அதுவா, ஒரு சமயம் சுமதிக்கு சுளுக்கு, நம்ம ஊரில் சுளுக்கு எடுக்கிற பாட்டி தான் செத்து போச்சே, அதனால நொண்டிக்கிட்டே வந்தா. நான் தான் வாடின்னு கூப்பிட்டு எண்ணெயை தடவி ஏதோ இழுத்து விட்டேன். உடனே சரியாயிருச்சுன்னா அப்புறம் என்ன, வரிசையாக அப்பப்போ வருவாங்க. நம்ம கம்மா வீட்டுக்கார கிழவி இருக்கே, அது சொல்லுச்சு, ஆயா சுளுக்கு எடுக்குமாமே, அத்தை கூட ஆயாவோட அந்த வெண்கல கிண்ணம் உருட்டு எல்லாம் கழுவி தேய்ச்சி கொடுக்கும். வர்றவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை செய்வேன், சரியாகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா எடுக்கக்கூடாதாம். அதனால் வேப்ப மரத்தில் ஒரு உண்டியல் கட்டி போட்டிருக்காரு மாமா. அதில் இருந்து தான் அப்பப்போ எண்ணெய் வாங்க காசு எடுப்போம். ஆயாவோட கைராசி எனக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க என்றாள். ஜெயாவின் கண்கள் பனித்தது. முழங்காலுக்கு கீழே குழந்தையை படுக்க போட்டு அவள் தேய்ப்பதை பார்த்த கண்ணப்பன், ஏய் ஜெயா, அவளுக்கு என்ன தெரியும்னு அவகிட்ட குழந்தையை கொடுத்த, அவ சின்ன பொண்ணு என்று பயப்பட, எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க, கொஞ்ச நேரம் நின்று பாருங்க என்றாள். அவரும் நின்று பார்த்தவர் அவளின் லாவகம், பிறந்த குழந்தையை தூக்கும் நேர்த்தி கண்டு, இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் என்றார். கண் பார்த்தா கை செய்யும், அந்த திறமை இவகிட்ட இருக்கு. குழந்தையை தூக்க கூட தெரியாம குழலி ஒரு வருஷம் என்னை இங்கே வரவே விடலை. ஒரு வயசு ஆன பிறகு கூட இப்போ கூட புலம்புவா மகளை மேய்க்க முடியலேன்னு. நம்ம வீட்டுக்கு வந்த மகராசி தூங்க போறேன் எழுப்பாதேன்னு பகல்லையும் சரி ராத்திரியிலையும் சரி தாய்ப்பாலை பம்ப் பண்ணி எடுத்து வச்சுட்டு தூங்க போயிடுறா. வருங்கால சந்ததிக்கு நாம் நிறைய பணம் காசு சேர்த்து வச்சிருக்கோமுங்க. ஆனால் ஆரோக்கியம் எப்படி வரும்? ஏதோ இப்படி புட்டியில் அடைத்த தாய்ப்பால் கூட ஜெயினுடைய பிடிவாதம்தான் என்றார். குழந்தைகள் கூடவே அவளுக்கு பொழுது நன்றாக கழிந்தது. என்றாலும் அவளை எங்கேயும் யாரும் கூட்டி போகலை. கண்ணப்பன் கட்சி வேலைகளிலும் அவர் தொழிலிலும் கவனமாக இருந்தார். ஜெய்யும் அவன் மனைவியும் அவளை கண்டுகொள்வதே இல்லை. ஜெயா மிஞ்சி போனால் நகை கடைக்கும் துணி கடைக்கும் கூட்டி போகலாம். ஜெயாவும் கூப்பிட்டார், புது டிசைன் நகை வாங்கலாம் வா அப்படின்னு. வேண்டாம்னு சொல்லிட்டா பூங்குழலி. அன்று மாலை 3 மணிக்கே ஜெய் வீடு திரும்பி விட்டான். மனைவி வீட்டில் இல்லை, ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிருக்கா போல. பெரிதாக ஜெயா கிட்டையும் சொல்லி அனுமதி வாங்கி எல்லாம் போக மாட்டாள். நினைத்தால் நினைத்த நேரம் கிளம்பி விடுவாள். அவனால் அசைய கூட முடியலை. காரில் இருந்து மெதுவாக இறங்கி வந்தான். மாடிக்கு லிஃப்ட் வழியாக சென்றான். அவனுக்கு இடுப்பில் சுளுக்கு பிடித்து விட்டது போல. அதனால் ஆபீஸில் இருக்க முடியாமல் வீடு வந்து விட்டான். அப்போது மனைவி வீட்டில் இல்லாதது கோபமாகத்தான் இருந்தது. அதே சமயம் அவ இருந்தா மட்டும் என்ன செய்ய போறா, அவ என்ன டாக்டரா என்று மனசாட்சி கேட்க படுத்து விட்டான். மகனை பார்த்து பேசி அவனுக்கு சாப்பிட குடிக்க கொடுத்து ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு ஜெயா வந்தார். மறுநாள் காலை நைட் ட்ரெஸ்ஸில் இறங்கி கீழே வந்தான். புல்வெளியில் அம்மா அப்பா பூங்குழலி குழந்தைக்கு ஏதோ ஆயில் தேய்த்து கொண்டு இருந்தார்கள். என்னம்மா ஏன் இவ இப்படி பண்றா? அதுதான் கேர்டேக்கர் இருக்காங்களே, இவளுக்கு என்ன தெரியும் என்று சொல்ல, இந்த ஒரு மாதமா இவ தான் ஓ மகளையும் மகனையும் பார்த்துக்கிறா, இதெல்லாம் பெரிய விஷயமா என்ன என்றார் ஜெயா. அவன் ஏதோ மறுத்து பேசுவது அவன் பேச வர அவன் அப்பா, என்னடா ஒரு மாதிரி நடக்க முடியாம அசைகிற என்று கேட்க, இடுப்புல சுளுக்குப்பா, டாக்டர் கிட்ட போனேன், ஒரு வாரம் ஆகுமாம் ரிலீவ் ஆக, ரொம்ப பெயினா இருக்கு, அதுதான் ஆஃபீஸ் போகலை என்றவன் சோஃபாவில் அமர ஆ ஊ என்று அலறினான். அதுக்கு ஏண்டா ஒரு வாரம், நம்ம பூவு தான் இருக்கே, ஒரே நாளில் சரியா போயிடும் என்றார். யாரு இவளா? நான் சென்னையிலேயே பெஸ்ட்டு ஆர்த்தோ டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துட்டேன், ஒரு வாரம் வரை இருக்குமாம், லேசாக தான் குறையுமாம் என்றான். இல்லடா, நீ எண்ணெயை தடவி சுளுக்கு எடுத்துக்க, உடனே சரியா போகும் என்றார். அப்பா யாரு இவகிட்டையா? போங்கப்பா என்று அவன் சிரிக்க, உங்க மகனுக்கு என்கிட்ட பயம், எங்கே தோத்துருவோமோன்னு என்று பூங்குழலி நக்கலாக கேட்க, அவள் முகத்தை கூட பார்க்காதவன் சட்டென அவளை பார்த்து முறைத்துவிட்டு, எனக்கு என்ன பயம்? அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் உன்கிட்ட நான் பரிசோதனை எலி மாதிரி சிக்கிக்க மாட்டேன் என்றான். தைரியம் இருந்தா வாங்க, இல்லாட்டி போங்க என்றாள். அவன் அப்பா தான் வற்புறுத்தினார். இப்ப என்னடா உன் பிரச்சனை? உன் உடம்புல ஒரு பிடி எண்ணெய் தடவ போறா, நீ குளிக்கும்போது போயிரும், அப்புறம் என்ன என்று ஜெயா சொல்ல, வேல்ஸ் அதுதான் அத்தை சொல்றாங்களே, ஒரு டெஸ்ட் தானே என்றாள் அங்கே வந்த மோகனா. அவளுக்கும் நம்பிக்கை இல்லை, சும்மா பொழுது போக இவ என்ன பண்றா என்று வேடிக்கை பார்க்கலாம்னு சொல்ல, ஸ்வீட்டி வேடிக்கை பார்க்க நான் தான் கிடைச்சேனா என்று சொன்னவன் சரி என்று மெல்ல அங்கே கிடந்த கிரானைட் பெஞ்சில் படுத்தான், ஆ ஊ என்று அலறியபடி. அப்போது பூங்குழலி வாட்ச்மேன் அண்ணாவுக்கு சுளுக்கு எடுக்க போறேன், நீங்கள் மெல்ல அண்ணாவுக்கு சுளுக்கு எடுக்க போகிறேன், நீங்கள் மெல்ல தலைமாட்டில் வந்து நில்லுங்க, நான் கஞ்சாடை காட்டும்போது அப்படியே முதுகு தலை தோல் அசையாமல் இறுக்கி பிடிச்சிக்குங்க சரியா என்றவள் வந்து கிண்ணத்தில் இருந்த எண்ணெயை தொட்டு கண்மூடி அவள் ஆயாவை மனதில் இருத்தி மெல்ல கண் திறந்து எண்ணெய் தொட்ட இரண்டு விரலால் அப்படியே அவனின் கழுத்தில் இருந்து மெல்ல இறங்கி இடுப்பு பகுதிக்கு வந்து அங்கும் இங்கும் விரல்களாலேயே ஏதோ கோலம் போடுவது போல் போட்டவள் பிறகு எண்ணெய் தடவி மெல்ல இடுப்பு பகுதியை நீவி விட்டாள். உண்மையில் அவனுக்கு இருந்த வலிக்கு அது ரொம்ப இதமாக இருந்தது. மீண்டும் மீண்டும் தசைகளை நீவி இழுத்து விட்டவள் வாட்ச்மேனை பார்க்க சற்று அருகில் நின்றவர் வந்து அவள் முன்பு சொன்னபடி பிடிக்க பூங்குழலி என்ன செய்தாள் என்றே பக்கத்தில் இருந்த யாருக்கும் தெரியலை. ஆனால் ஆ என்று அலறினான் ஜெய்வேலன். ஐயோ என்னாச்சு என்று அனைவரும் பதறிப்போய் பார்க்க, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, அப்படியே படு கொஞ்ச நேரம் என்று அவள் சொல்ல, எனக்கு ஒன்றும் வேணாம், என் உயிரே போன மாதிரி இருந்தது என்றவன் வெடுக்கென எழுந்து நடந்து செல்ல, நன்றாக நடந்து சென்றவனை அம்மா அப்பா கவனிக்கலை. ஹலோ மிஸ்டர் ஜெயவேலன், என்ன சுளுக்கு சரியாயிருச்சுன்னு ஓடுறீங்க, காணிக்கை யார் கொடுக்கிறது என்றாள் சத்தமாக. அப்போதுதான் அம்மா அப்பா மனைவி மூவரும் அவனை பார்த்தார்கள். அட ஆமால்ல, நீங்க நல்லா நடக்கிறீங்க என்று மோகனா சொன்னதை கேட்டவன் அப்போதுதான் மெல்ல கால் கையை அசைத்து பார்க்க, இடுப்பை அசைக்க வலி இல்லை, நடந்து ஓடி பார்க்க வலி இல்லை. உண்மையில் ஆச்சரியப்பட்டு போனான். அட பரவாயில்லையே, உன்னோட மசாஜ்னால சுளுக்கு போயிருச்சே, உன்னோட ஃபீஸ் என்ன என்றான். காணிக்கை நான் வாங்க மாட்டேன், ஆனாலும் சும்மா எதுவும் செய்யக்கூடாது, அதனால சொல்றேன். 5 ரூபாய்க்கு சூடம் வாங்கி ஏற்றி ஆயாவை மனசுல நினச்சி கும்பிடு, ஏன்னா உனக்கு வரப்போகிற ஆபத்தை ஆயா தான் எனக்கு காட்டி கொடுத்தாங்க என்றாள்.
என்னது ஆபத்தா என்று நால்வரும் ஒரே குரலில் கேட்க, ஆமா, உங்களுக்கு அடிக்கடி வயிறு வலிக்குதா? சாப்பிட்டா வாமிட் வர்ற மாதிரி இருக்கா? அந்த சமயம் தண்ணியா பீச்சிக்கிட்டு வயித்தால போகுதா அடிக்கடி என்று கேட்க, ஆமாம், இந்த 4 மாசத்துல மட்டும் 3 தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டார் என்றாள் மோகனா. சங்கடப்பட்ட ஜெய், அதனால் என்ன, எனக்கு அல்சர் அதிகமாயிருச்சு, அதுதான் அப்படி இருக்கு, மருந்து சாப்பிட்றேன், சரியா போயிரும் என்றான். இல்லை, இப்போ சரியான மாதிரி இருக்கும், நாளாக ஆக வயிற்றில் பெரிய பிரச்சனை வரும், வலி அதிகமாகும். எனக்கு அதை பற்றி எல்லாம் தெரியாது. உங்கள் உடம்பை நரம்பை தொடும்போது உங்கள் உடம்புல ஒரு விஷம் தங்கி இருக்குன்னு எனக்கு நாடி சொன்னுச்சு. விஷம் என்பதில் பல ரகம் இருக்கு. இது மெதுவெதுவாக கொல்லும் விஷமாக இருக்கலாம். முதலில் அதை எடுத்துருங்க. பாட்டி தான் இந்த சுளுக்கை வரவழைச்சு காட்டி கொடுத்துருக்காங்க என்றாள். அப்பா, இவ சும்மா ஏதோ உளர்றா, அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்றான். முட்டாள், நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், நாம் அரசியலில் இருக்கிறவங்க வெளியிடத்துல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா என்று அப்பா சத்தம் போட, அப்பா நான் சாப்பிடவே இல்லை என்றான். சாப்பிடாம விஷம் எப்படி எங்கே இருந்துடா வந்துச்சு, எங்கே சாப்பிட்டியோ என்று திட்டினார். 3 மாதங்களுக்கு முன்பு ஒரு பர்த்டே பார்ட்டியில் சாப்பிட்டேன். அது மோகனாவோட ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி தான்ப்பா, அரசியல் விழாக்களில் நான் சாப்பிடலை என்றான். எங்கேயா இருந்தாலும் நம்மளை சுற்றி எதிரி இருப்பாங்க, நீ தான் கவனமாக இருக்கணும். எங்கே போனாலும் பார்ட்டியை அட்டன் பண்ணு, பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது, உனக்கு தெரியாதா இது என்று திட்டினார். அன்றே ஃபோன் பண்ணி சின்னத்தம்பி மூலம் இந்த மாதிரி குடலில் சேர்ந்த விஷத்தை எடுப்பவர்களை அனுப்பச் சொன்னார். மறுநாள் வந்தவர் ஜெயவேலனை போட்டு ஒரு பாடுபடுத்தி விட்டுத்தான் விஷம் என்று ஏதோ ஒரு கருப்பு உருண்டையை எடுத்து கொடுத்தார். அதற்கான சன்மானத்தை வாங்கி கொண்டு கிளம்பினார். அடுத்த ஒரு வாரத்தில் ஜெயவேலனின் உடல் ஜெயாவின் பத்திய சாப்பாட்டினால் குணமாகிவிட்டது. ஜெய்யும் மோகனாவும் விஷம் எடுத்ததை நம்பலை, ஏதோ ஒன்னை எடுத்துட்டு விஷம்னு சொல்றான் என்றார்கள். அடுத்த 15 நாட்களில் வயிற்று வலியே இல்லை. அவனுக்கு ஒரு மாதத்திற்கு மேலாக விடாமல் இருந்த வயிற்று வலி, பேதி எல்லாம் இல்லாமல் போனதை பார்த்து உண்மைதானோ என்ற சந்தேகம் வந்துவிட்டது அவனுக்கு. ஏனென்றால் உட்கட்சி பூசலுக்கு பெயர் போன கட்சி அவர்களின் கட்சி. இத்தனை வருட கட்சியின் வளர்ச்சியில் ஒரு கட்சி என்ற இத்தனை வருட கட்சியின் வளர்ச்சியில் ஒரே கட்சியினரால் ஒரே கட்சியினரால் குத்தி கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை இவர்களின் கட்சியில்தான் அதிகம். அதே மாதிரி தமிழக வரலாற்றில் ஒருவன் அரசியலில் புதிதாக தலைதூக்கிவிட்டால் எல்லா கட்சியினரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு ஸ்லோ பாய்சன் வைப்பது ஒன்றும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு புதிது இல்லை. அதனால்தான் கண்ணப்பன் எங்கேயும் கை நனைக்க மாட்டார். அதுவும் விருந்து விழாக்களில் தண்ணீர் கூட குடிக்க மாட்டார். ஜெயவேலன் குடிப்பான். அதனாலேயே அவனை பொது இடங்களில் குடிக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்.